அப்பா பக்கத்துல நெருங்க கூட முடியாம இன்னைக்கும் போராடக்கூடிய வாரிசு நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சக்தி. ஆரம்ப காலகட்டத்துல தவிர்க்க முடியாத டைரக்டர்ஸ்ல ஒருத்தரா இருந்தவர் தான் பி வாசு. இவரோட மகன் தான் சக்தி. ஒரு காலத்துல பி வாசுவோட படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில பயங்கர வரவேற்பு இருக்கும். ஆனா சக்திக்கு எந்த ஒரு வரவேற்பும் இல்லாம ஆயிடுச்சு. 2007ஆம் ஆண்டு தொட்டால் பூ மலரும் அப்படின்ற படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு சக்தி. இதுக்கப்புறமா ஒரு சில படங்கள்ல ஹீரோவா நடிக்க வாய்ப்பு கிடைச்சாலுமே எதுவுமே பேர் சொல்லிக்கிற மாதிரி இவருக்கு அமையவே இல்லை. ஒரு படம் கூட ஒரு 10-15 நாள் கூட சரியா போகல. அந்த அளவுக்கு ஃபிளாப் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. சரி, இதுக்கு மேல நம்ம நடிச்சா எவனும் பார்க்க போறது இல்ல, ட்ரோல் ஆகாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சக்தி கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவை விட்டே விலகிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் கார்த்திக். இவர் சினிமால அறிமுகமானதே பெரிய பெரிய ஜாம்பவான்களை வச்சுதான். அதாவது இவர் ஹீரோவா அறிமுகமான படம் கடல். இந்த படத்தை மணிரத்னம் டைரக்ட் பண்ணி வைரமுத்து வரிகள்ல ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டு நடிகை ராதாவோட மகள் ஜோடி போட்டு இப்படி எல்லா பிரபலங்களும் இந்த படத்துல ஒன்னு சேர்ந்து வேலை பார்த்திருந்தாலும் இந்த படம் எதுவுமே எடுபடாம கௌதம் கார்த்திகோட முதல் படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்னு தான் வாங்கிச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிச்சாரு. அப்பப்போ சில படங்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, சில படங்கள் ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா இருட்டு அறையில் முரட்டு கொத்து படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா கௌதம் கார்த்திக் அவரோட மொத்த பேரையும் கெடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். எதுக்கு அந்த படத்துல நடிச்சாருனே தெரியலங்க. அதுல கதை இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. தேவையே இல்லாத சீன்ஸை வச்சு முகம் சுளிக்க வச்சதுதான் மிச்சம். இதனாலேயே எந்த ஒரு டைரக்டரும் நல்ல கதையோட கௌதம் கார்த்திகை சந்திக்கவே இல்லை. ஆனா இவரோட அப்பா கார்த்திகை யோசிச்சு பாருங்க. கார்த்திகோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா தியேட்டர்ல மக்கள் கூட்டம் அப்படி குமிஞ்சு நிற்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவா. ரொம்ப பிரம்மாண்ட தயாரிப்பாளரான ஆர்பி சௌத்ரியோட மகனாதான் ஜீவா சினிமாக்குள்ளேயே அறிமுகமானாரு. இவர் ஹீரோவா நடிக்க ஆரம்பத்துல இவருக்கு நல்ல படங்கள் கிடைச்சிச்சு. இவர் நடிச்ச எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. ஜீவா ஆரம்பத்துல தேர்ந்தெடுத்த மாதிரி ஸ்கிரிப்டையும் இப்ப பெருசா எடுக்கிறது இல்ல. ஜீவா ஆரம்பத்துல சிவா மனசுல சக்தி, கோ இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணாரு. அந்த மாதிரி மறுபடியும் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் மனுஷன் பண்றாரா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. இவர் சினிமால என்ட்ரி கொடுத்த படத்துல இருந்தே இவருக்கு வந்து உமன் ஃபேன் பேஸ் வந்து பயங்கரமா கிடைச்சிச்சு. அதை வச்சு நிறைய படங்கள் நடிச்சு ஒரு சூப்பரான ஹிட் கொடுத்தாரு. அதர்வா மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்காதா அப்படின்லாம் நிறைய பெண்கள் இயங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு அதர்வா பார்க்க கியூட்டா இருப்பாரு. ஆனா அதை பயன்படுத்தி அவரால் அடுத்தடுத்த இடத்துக்கு போக முடியல. தேவையில்லாத சில கெட்ட பழக்கத்துக்கு அடிமையானதுனாலயோ, சினிமா பக்கம் சரியா கவனம் இல்லாம போனதுனாலயோ அடுத்தடுத்து நடிச்ச படங்கள் எல்லாமே ஃபிளாப் ஆயிட்டு இருந்துச்சு. அதர்வாக்கு ஒரு நல்ல கதை கூட சூஸ் பண்ண தெரியாதா அப்படின்லாம் அதர்வாவை மொத்தமா ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா முரளியை யோசிச்சு பாருங்க. ஒரு டைம்ல நம்ம tamil சினிமால கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாரு. அவரோட கெரியர் முடியிற வரைக்குமே மனுஷன் பீக்ல தான் இருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். இவர் இசை கலைஞர்கள் குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவர்னு சொல்லலாம். அதாவது ஸ்ரீகாந்த் தேவா, சபேஷ் முரளி இவங்க எல்லாருமே ஜெய்யோட மாமா தான். அதன் மூலமா ஈஸியா இவருக்கு சினிமாவுல வாய்ப்பு கிடைச்சிடுச்சு. இவர்கிட்ட ஹீரோக்கு உண்டான எல்லா அம்சங்களும் இருந்துமே சினிமாவுல ஒரு மிகப்பெரிய நடிகரா இவரால் மாற முடியல. இன்னைக்கு வரைக்குமே டயர் 3 இல்ல டயர் 4ல தான் இவர் இருக்காரு. விடாமுயற்சியோட இவர் நிறைய படங்கள்ல போராடிட்டு தான் வராரு. ஆனா ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ஒன்னு இருக்குல்ல, அதை இவர் சரியா பண்ணதே கிடையாது. ஆரம்பத்துல கூட சூப்பரா தாங்க பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா எப்போ அஞ்சலியை லவ் பண்ணி அதுல இருந்து பிரேக்கப் ஆச்சோ அதுக்கப்புறமா மனுஷன் தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமையாகி சினிமாவை விட அதுல கவனத்தை அதிகமா செலுத்தினாரு.
அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய கம்பேக்குக்காக ஜெய் இன்னைக்கும் வெயிட் பண்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.